வணக்கம். சற்றுமுன் ரூபாய் இரண்டாயிரம் சார்ந்து புதிய சலுகை தமிழக அரசால் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த புதிய சலுகை வந்து எப்போது முதலிருந்து தொடங்கப்பட்டிருக்கிறது, இந்த சலுகை வந்து தமிழ்நாட்டில் வந்து எந்த பகுதியில் வந்து செல்லுபடியாகும், யாரெல்லாம் பயன்பெற முடியும், இந்த சலுகைகளை பெறுவதற்கு விதிமுறைகள் நிபந்தனைகள் என்ன என்பது சார்ந்து விவரங்களை பார்க்கலாம். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் இதுபோல் வீடியோக்கள் அப்டேட் பண்ணும்போது அதற்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். சென்னையில் இரண்டாயிரம் ரூபாய் மதிப்புள்ள மாதாந்திர சலுகை பயண அட்டை அறிமுகம் செய்யப்பட்டிருக்கிறது. சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் குளிர்சாதன பேருந்து உட்பட அனைத்து பேருந்துகளிலும் பயணிக்கக்கூடிய ரூபாய் இரண்டாயிரம் மதிப்புள்ள மாதாந்திர சலுகை பயண அட்டையை அறிமுகப்படுத்தியது. மந்தைவெளி பேருந்து நிலையத்தில் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் இந்த புதிய திட்டத்தினை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்வில் மாநகர் போக்குவரத்து கழக உயர் அதிகாரிகள் மற்றும் தொழிற்சங்க பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். ஏற்கனவே ரூபாய் ஆயிரம் மதிப்பிலான குளிர்சாதன பேருந்துகள் தவிர மாதாந்திர பயண அட்டை நடைமுறையில் உள்ளது. இந்த இரண்டாயிரம் ரூபாய் புதிய பயண அட்டை மூலமாக அனைத்து வகை பேருந்துகளிலும், குறிப்பாக குளிர்சாதன பேருந்துகள் உட்பட அனைத்து வகை பேருந்துகளிலும் பயணிகள் எளிதாக பயணம் செய்யலாம் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. போக்குவரத்து கழகம் சார்பில் அறிமுகம் செய்யப்பட்டுள்ள இந்த இரண்டாயிரம் ரூபாய் மதிப்புள்ள மாதாந்திர சலுகை பயண அட்டை சார்ந்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.